மெட் ப்ளஸ் பெருமாள் கோயில் பக்கத்தில் மெட் ப்ளஸ் அப்படின்ற மெடிக்கல் ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம வசுந்தரா நைட்டிஸ் கடை. சூப்பராக இருக்கும் இங்கே நைட்டிஸ்லாம் செமையாக இருக்கும். வந்து கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக உங்களுக்கே பிடிக்கும்.
ஹாய் நண்பர்களே,
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramesh prabhavathy. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயில் பதையில தான் இருக்கும். கோயில் பதையில வந்து ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ் கடையில் தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ் கடை. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய ஆஃபரோட இந்த கோயில் பதையில் ஆவடி சரௌண்ட்லேயே ஆஃபர், இந்த மாதிரி ஆஃபர் நீங்கள் பார்க்கவே முடியாது. நிறைய குட்டீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தாங்க. இதெல்லாம் நூறுரூபா தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன் வந்து இங்கே நிறைய இருக்குது. நிறைய வெரைட்டி இருக்குது. நூறுரூபா தான். நூறுரூபாய்க்கு யாருன்னா வந்து ட்ரெஸ் தருவாங்களா? இங்கே தாங்க தருவாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயில் பதையில தான் இருக்குது. பெருமாள் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. நாலு கடை நாலு கடை தான் பக்கத்துலேயே தான் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். வணக்கம்.